Welcome to Green Rich YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ clay use பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பொம்மை செய்கிறது, எப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி ரவுண்ட் சர்க்கிள் வச்சு எப்படி பண்ணுறது, ஃப்ளவர் எப்படி பண்ணுறது. இப்போ ஈஸியாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சப்பாத்தி மாவுலேயே ஃபஸ்ட்டு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பற்றி இது பார்ப்போம். சப்பாத்தி மாவு இது மாதிரி ஒரு பேசன் நீங்கள் மாவு பேசஞ்சு வச்சுங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம எப்படி இந்த சர்க்கிள் எப்படி பண்ண போகிறோங்கிறத நம்ம யூகேஜி ஸ்டூடெண்ட் நம்ம சித்திக்ஸா அவர்கள் செஞ்சு காட்டுவாங்க. நீங்கள் எப்படி பார்க்கணும், நம்ம green rich YouTube channel தான் நீங்கள் முதன்மையாக பார்க்கலாம். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் இருக்கும் செட் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பண்ணணும், சப்பாத்தி மாவை எடுத்து கையில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு உருண்டை அடி உருண்டை பிடிச்சிக்கணும் கையில் நல்லா கையில் நல்லா உருண்டை பிடிச்சிக்கணும் மாவை. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், மாவை கீழே வைக்கணும். கீழே வச்சு ஒரு அழுத்த அழுத்தியதுக்கப்புறம் சப்பாத்தி தேய்க்கிற கட்டை இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை வச்சு நல்லா கீழே தேய்க்கணும். நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னாக்கா நல்லா ஃப்ளாட்டாக நல்லா ஷைனிங்காக தேய்க்கணும். நல்லா ஃப்ளாட்டாக தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் அந்த அச்சு இருக்குது பார்த்தீங்களா, பக்கத்தில் இருக்கிற அச்சு, அந்த அச்சு எடுத்து ஹார்ட் சிம்பிள் செஞ்சு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் சிம்பிள் எடுத்து காட்டுறாங்க. இப்போ நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தணும். நல்லா ஷார்ப்பாக வச்சு அழுத்துங்க. இப்போ சுற்றி இருக்கிற எடுத்து விடுங்க பார்க்கலாம். Very good. இப்போ இதுக்கு பேர் என்ன, இது என்ன ஷேப்பு பாப்பா,
Chicago.
என்ன ஷேப் இது?
Chicago. Triangle.
ட்ரையாங்கிள்ங்களா? இப்போ ட்ரையாங்கிள் நீங்கள் செஞ்சு காட்டிட்டீங்களா?
ம்.
Very good. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அடுத்து நீங்கள் ஹார்ட் செஞ்சு காட்டுறீங்களா?
ம்.
அதே மாதிரி எடுங்க, மாவு எடுங்க. மாவு உருண்டை பண்ணிவிட்டு கீழே வச்சிட்டிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க, நல்லா சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்க்கணும் நீங்கள்.
சப்பாத்தி.
ஓகே, அடுத்து எங்கே என்ன ஷேப் செஞ்சு காட்ட போகிறீங்க? அடுத்தது என்ன ஷேப் பாப்பா அது?
ஹார்ட்.
ஹார்ட்டு. ஹார்ட் என்ன பண்ண, நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள், ரெண்டு கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். ம் ஓகே, வெரி குட். இப்போ ஷேப் எடுங்க, ஹார்ட் ஷேப் எடுங்க. Okay, very good. Heart shape வந்துருச்சுங்களா?
ம்.
இப்போ ஹார்ட் ஷேப் வந்துருச்சு. Very good girl. இப்போ நீங்கள் வந்து clay, இப்போ மை கோதுமை வச்சு செஞ்சீங்க. இப்போ வந்து நீங்கள் clay வச்சு செய்ய போகிறீங்க, ஓகேங்களா?
ம்.
இப்போ clay வச்சு நம்ம பொம்மை செய்ய போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு நம்ம ஹார்ட் செய்ய போகிறோம். ஹார்ட் எப்படி செய்கிறாங்க பாருங்கள். clay ஒன்று கையில் எடுத்துக்கிட்டாங்க. நல்லா உருட்டுங்க.
ஆ நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ எங்கே சப்பாத்தி கட்டை எங்கே வச்சுருக்கிறீங்க? நல்லா ஃப்ளாட்டாக நல்லா ஃப்ளாட்டாக தேய்ங்க பார்க்கலாம். இப்போ ஹார்ட்டு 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 ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். ஹார்ட் எடுங்க, ஹார்ட்டு ஹார்ட் எடுங்க ஃபஸ்ட்டு. நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். நல்லா சால் நல் ஆ சுற்றி எல்லாம் ரிமூவ் பண்ணுங்கள், எல்லாத்தையும் எடுத்து விடுங்க. Okay, very good. இப்போ ஷேப் எடுங்க, ஹார்ட் எடுங்க, எடுத்து தனியாக வைங்க. மெதுவாக எடுக்கணும். ஆ ஓரம் வச்சுருங்க. ஹார்ட் ஷேப் பண்ணிட்டீங்களா? Very good. அடுத்த ஷேப் என்ன பண்ண போகிறீங்க? இப்போ ரெக்டாங்கிள் செய்ய போகிறீங்களா? ரெக்டாங்கிள் என்ன பண்ணுறீங்க? நல்லா நல்லா ப்ரெஸ் பண்ணி தேய்ங்க. ம் ஓகே. அடுத்து ரெக்டாங்கிள் ஷேப் எடுங்க. ஷார்ப்பாக இருக்கிற பகுதி ஷார்ப்பாக இருக்கிற பகுதி வைங்க. ஷார்ப்பு ரெண்டு கிலோ ப்ரெஸ் பண்ணுங்க நல்லா. இப்போ எல்லாம் சுற்றில எடுங்க. ம் தேய்ச்சி எடுத்துங்க எடுத்துருங்க. இப்போ வந்து ரெக் ரெக்டாங்கிள் வைங்க. ஷார்ப்பாக இருக்கிற பகுதி வைங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டீங்களா? இப்போ சுற்றியில் எடுத்து விடுங்க. அழுத்தினா தான் சுற்றி நல்லா கரெக்டாக வரும்.
ஓகே, எடுத்துட்டிங்களா? எடுங்க கையில். மெதுவாக அடியில் விட்டு எடுக்கணும், மெதுவாக எடுக்கணும். இப்போ வந்து சித்திக் சார் வந்து நாய்க்குட்டி ஷேப் செய்ய போகிறாங்க. இப்போ கிளேவை நல்லா உருட்டிட்டாங்க. நல்லா வச்சு தேய்ங்க, மெதுவாக தேய்ங்க. ஆ, இப்போ வந்து நாய்க்குட்டி ஷேப் எடுங்க பார்க்கலாம். டாக் ஷேப்பு ஷார்ப்பாக இருக்கிற பகுதி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ சுற்றி எல்லாத்தையும் எடுத்து விடுங்க. தூக்கு தூக்குங்க பார்க்கலாம்.
எடு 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 எடு.
இப்போ டாக் ஷேப் வந்துருச்சு, ஓகேவா? டாக் கிளே வந்துருச்சு, ஓகேவா? இப்போ வந்து கார் ஷேப் பண்ண போகிறீங்களா நீங்கள்? நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள், நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஏன்னா ஊடெல்லாம் கலர்
கார் ஷேப் எடுத்து
தப் அப்ப
எடு, சுற்றி இருக்கிற எடுத்து விடுங்க. இது என்ன ஷேப்பு?
God.
Car ஷேப்பில் பாப்பா, இது வந்து வேறு அனிமல்ஸ்.
Animals.
ஆமாப்பா.
இப்போ clay வச்சு எப்படி பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் எப்படி செய்கிறதுன்னு செய்ய போகிறாங்க. இப்போ clay நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கிங்க.
சரி. யா, எங்கேருந்து பேசுகிறீங்க? ஆமாம். இல்லைப்பா, வே உள்ள இருக்கட்டும்னு பார்க்குதுப்பா.
ஆ, சர்க்கிள் எடுங்க. ஆ, சுற்றியில் எடுங்க பார்க்கலாம்ப்பா.
ஆ சரி, பார்க்குறேன்.
அப்போ தூக்குங்க அப்படியே. ஓகே, சர்க்கிள் வந்துருச்சுங்களா ஃப்ளவருக்கு?
அப்பா என்ன?
ஆ, சர்க்கிள் எடுங்க, குட்டி சர்க்கிள் எடுங்க. இங்கே இருக்கு பாரு.
Okay, bye bye. Papa is not fine.
ம், சர்க்கிள் எடுத்து அங்கே வை, வைங்க, இங்கே வைங்க. ம், சர்க்கிள் எடுத்து அங்கே வைங்க. இங்கே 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 வைக்கணும், இங்கே. ஓ, ஃப்ளவர் ரெடி பண்ணிட்டீங்க. Clay ஆ கீழே வச்சு நல்லா உருட்டுங்க, நீளமாக உருட்டுங்க. அதான் செடியோட தண்டு. இங்கே ஜாயின் பண்ணி வைங்க, ஜாயின் பண்ணி வைங்க, நேராக வைங்க.
Rectangle.
Flower ready ஆயிடுச்சு. இப்படி தான் clay use பண்ணி நம்ம ஃப்ளவர்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? கிளாப் பண்ணுங்க.
கார்த்தி கூப்பிடுறாங்க அவங்கள.
Clay use பண்ணி இப்படி தான் நீங்கள் வந்து ஃப்ளவர்ஸ் இது மாதிரி தான் செய்யணும். நீங்கள் ஃப்ளவர்ஸ் பண்ணியாச்சு. Clay use பண்ணி ஒவ்வொரு பார்ட்ஸும் செஞ்சாச்சு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.